ஜூன் 18 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சண்முகம், பரணி இவங்க ரெண்டு பேருமே ஊர் கமிட்டி நம்பர்ஸ் எல்லாரையுமே கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ரெசார்ட்டுக்கு அவங்களுடைய மனைவிகளை கூட்டிட்டு வந்தாடுறாங்க. நீங்கள் எல்லாருமே வெளுக்கிற வெளுல இதுக்கப்புறமா எந்த ஒரு பொண்ணையுமே உங்கள் வீட்டுக்காரங்க நினச்சி பார்க்கக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்கள் உங்களோட ஆட்டத்தை காமிக்கணும் அப்படின்னு பரணி, சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே சொல்லிடுறாங்க. ஏண்டி பரணி, நீ ஒன்றும் கவலைப்படாத, உங்கள் அப்பா என் ஆட்டத்தை பார்த்ததே இல்லைல்ல, இன்னைக்கு என்னோட ஆட்டத்தை பார்ப்பாரு அப்படின்னு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சண்முக கூட்டிகிட்டு வந்திருந்த அந்த லேடிஸ் எல்லாருமே ரெசார்ட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே ஒரு பொண்ணு ஆடுறத அந்த கமிட்டி நம்பர்ஸ் எல்லாரையுமே நின்று ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டு அப்படியெல்லாம் இருக்கிறாங்களேன்னு நினச்சிட்டு அவங்க ஒய்ஃபு எல்லாருக்குமே பயங்கரமாக கோபம் வருது. இந்த ஆம்பளையை இன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க, வீட்டுக்கு வந்தால் ஒரு வேலை வெட்டி செய்யறது இல்லை, இவங்கெல்லாம் ராஜா மாதிரியும் நம்ம எல்லாம் அவங்களுக்கு வேலைக்காரி மாதிரி வேலையை வாங்கிட்டு இங்கே வந்து இவளுக்கு இந்த அளவுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் சோத்துல விஷத்தை வச்சு கொல்லணும், இவங்கெல்லாம் உயிரோட இருக்கணும்னு யார் அழுதுகிட்டு இருக்கிறா அப்படின்னு பயங்கரமா கோவம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் நீங்க எல்லாருமே இருங்க, முதல்ல நான் போறேன் அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு போறாங்க. அந்த கமிட்டி நம்பர்ஸ் எல்லாரையுமே அந்த டான்ஸ் பொண்ணு ஆடுறதை பார்த்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த பொண்ணை போக சொல்லிட்டு அந்த இடத்துக்கு பாக்கியா போயிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. பாக்கியா டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு குடி போதையில இருக்கிற அந்த கமிட்டி நம்பர்ஸ் எல்லாருமே ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி இவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கர சாக்கிங்கா இருக்குது. முத்துப்பாண்டி ஓடி வர்றாங்க. அம்மா எதுக்காக இங்கே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற, உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்குதா, முதல்ல கிளம்பி வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. டேய் போடா, பாட்டு நல்லா இருக்குது, நான் டான்ஸ் ஆடிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டி பாக்கியா இங்கே வந்து என் மான மரியாதையை வாங்குறியா, எதுக்கடி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, இதென்ன வீடுன்னு நினைச்சியா, கூத்தடிக்கிற இடத்துக்கு உன்னை யாரடி வர சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க நீங்கள் இங்கே வந்து யாரோ ஒரு பொண்ணை டான்ஸ் ஆடி பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இப்போ நான் ஆடுறேன், என்னைய பார்த்து ரசிக்க மாட்டீங்களா அப்படின்னு பாக்கியா வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா திரும்பி பார்த்தா ஊரில் இருக்கிற எல்லா பொம்பளைங்களையுமே சண்முகம் வந்து கூட்டிகிட்டு வந்தாடுறாங்க. அவங்க அவங்களுடைய ஹஸ்பண்டை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து வாங்குறாங்க. பார்க்கவே செம்ம காமெடியாக இருந்துச்சு. என்ன மாமனாரே, காலம் போன காலத்தில் உன் பொண்ணு வயசில் இருக்கிற பொண்ணு கூட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறியே, உமக்கு அவமானமா இல்லையா? நீ எல்லாம் ஒரு போலீஸ் அதிகாரி, ஊரில் இருக்கிற பெரிய மனுஷங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து வச்சு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து டான்ஸ் ஆட வச்சு உங்கள் காரியத்தை சாதிச்சுக்கிறீங்களே, இந்த பொழப்புக்கெல்லாம் நாண்டுக்கிட்டு செத்தாதான் என்ன அப்படின்னு கேட்குறாங்க சண்முகம். அப்போதான் சவுந்தரபாண்டிக்கு கோபம் வருது. இல்லை இதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது, எதுக்காக நீ இங்கே முதல்ல வந்த, உன்னைய யார் இங்கே வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சது அப்படின்னு கேட்குறாங்க. யார் வெத்தலை பாக்கு வச்செல்லாம் அழைக்கல, இந்த ஊரோட பிரசிடண்டா இங்கே இருக்கிற இந்த இவர்களோட மனைவி தான் என்கிட்ட வந்து கதறி அழுவுனாக, அவங்கள காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சௌந்தரபாண்டிக்கு கோவம் வந்து சண்முகத்தை மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பரணிக்கு பயங்கரமாக கோபம் வருது. வாயை மூடுங்க, ஒரு பிரசிடண்ட் பதவிக்காக இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக இறங்குறீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்குமே குடும்பம் குட்டின்னு இருக்குது. அவங்க அவங்க பொண்டாட்டிங்க மனசு என்ன பாடுபடும், அவங்க அவங்களுக்கு பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்தீங்களா? இப்படி வந்து இப்போ இவர் சொன்னாருங்கிறதுக்காக கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு இவர் சொன்னாரு அப்படிங்கிறதுக்காக கொலை கூட செய்வீங்களா? உங்களுக்கெல்லாம் கொஞ்ச நாள் வெக்கமா இல்லையா, அறிவு இல்லையா அப்படின்னு சண்முகம் முன்னாடியும் சௌந்தரபாண்டி முன்னாடியும் பரணி எல்லாரையுமே பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க. யோ வீட்டுக்கு வா, உன்னைய நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, உன்னையெல்லாம் நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் கொஞ்சம் நினச்சி பாரு. சோத்துல விஷத்தை வச்சே கொல்லுறான், பிள்ளைய வச்சே உன்னை அடிக்க வைக்கிறேன் அப்படின்னு எல்லாருமே கொலை வெறியில இருக்கிறாங்க. சி, நீயெல்லாம் ஒரு அப்பன், நீயெல்லாம் ஒரு அண்ணன் அப்படின்னு பரணி காரி துப்பிட்டு வந்தாடுறாங்க. ஏய்யா, உங்களெல்லாம் ஊர் பெரிய மனுஷங்கள்னு நாங்கள் நம்பிக்கிட்டு இருந்தால் ஒரு ஓட்டுக்காக இந்த அளவுக்கு எல்லா குடும்பத்தையும் நாசம் பண்ண நினைக்கிறீங்களே, நீங்கள்லாம் ஜெயிச்சு வந்தால் என்ன பண்ணுவீங்க? இன்னும் எங்கள் குடும்பத்தை நடுத்தருக்கு கொண்டுட்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடவே மாட்டோம், சண்முகம் பரணிக்கு தான் எங்களோட ஓட்டை போடுவோம் அப்படின்னு சண்முகம் பரணி முன்னாடியும் சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி முன்னாடியும் ஊர் மக்கள் எல்லாருமே உறுதியாக சொல்லிடுறாங்க.